பொய், பெரட்டு, திருட்டு, வஞ்சனை, சதி, கலவரம், உபதிரவம், அக்கிரமம், அழிஞ்சாட்டம், அநீதி, அநியாயம், போட்டி, பொறாமை, விரோதம், வைராக்கியம் ஆகிய சுபாவ குணங்கள், கோபம், முன்கோபம், அக்கிரமம், கலவரம், அழிஞ்சாட்டம் ஆகிய சுபாவ குணங்கள் இந்து மதத்தில் இருக்கிற இந்துத்துவ தீவிரவாதிகள் நாடு முழுவதிலும் இருக்கிற கிறிஸ்துவர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் எதிராக வெளிப்படுத்தி காட்டிக்கொண்டு அழிஞ்சாடிக்கொண்டு வருகிறார்கள். இந்த சுபாவ குணங்கள் முழுவதும் சாத்தானுடைய சுபாவ குணங்களாக இருக்கிறது. இந்த சாத்தானுடைய சுபாவ குணங்களை வைத்து கொண்டு இந்துத்துவ தீவிரவாதிகள் நாடு முழுவதிலும் கிறிஸ்தவர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் எதிராக அழிஞ்சாடிக்கொண்டு கிறிஸ்தவர்களுடைய தேவாலயங்களில் ஏறி அக்கிரமங்களை கட்டவிழ்த்து கொண்டு அழிஞ்சாடிக்கொண்டு வருகிறார்கள். இவர்கள் சாத்தானுடைய சுபாவ குணங்களை வெளிப்படுத்தி காட்டிக்கொண்டு தாங்கள் சாத்தானுக்கு பிள்ளைகள் தான் என்பதையும் பொய்க்கடவுளுக்கு உடந்தையவர்களாக உடையவர்களாக இருக்கிறார்கள் என்பதையும் இவருடைய மதம் உண்மையற்றது என்பதையும் பொய்யான கடவுளுக்கும் பொய்யான மதத்துக்கும் சொந்தக்காரர்கள் தான் இவர்கள் என்பதையும் இவர்களுடைய.